இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஒரு கொஞ்சம் தண்ணி தான் வச்சுருக்கோம். அதே நேரத்தில் என்னுடைய ஆடு மாடுகளுக்கும் பலன் கொடுக்கணும், அதே நேரத்தில் நான் கூடுதல் பொருள்களை மற்றவங்களுக்கு விற்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல்பாடுகளை இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னா அதற்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது யானை புல் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்ந்த வகை புல்கள். அதில் என்னெல்லாம் இருக்குது? சூப்பர் நேப்பியர் இருக்குங்க, சிவப்பு நேப்பியர் இருக்குது. அதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மேம்படுத்தப்பட்ட இரண்டு ரகங்கள் வந்திருக்குங்க. இந்த மாதிரியான புல் வகைகள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய கோ ஃபைவாக இருக்கட்டும் அல்லது கோ ஃபோராக இருக்கட்டும், அந்த வகை புல்லும் இருக்குங்க. அதுக்கடுத்த ரொம்ப முக்கியமானது வந்து கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது, கோஎஃப்எஸ் முப்பத்தி ஒன்று, இரண்டு வகை சோளம் இருக்குங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா மல்டி கட்டிங்னு சொல்லுவாங்க. நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு நான்கு வருடம் ஐந்து வருடத்துக்கு நீங்கள் சரியாக பராமரிச்சிங்கன்னா திருப்பி திருப்பி வெட்டி அதை வந்து விற்கிறதுக்கு வகை பண்ணலாம். இன்றைக்கி கரணைகள் விற்பதே வந்து ஒரு பெரிய பிஸ்னஸாக இருக்குங்க. உதாரணத்துக்கு சூப்பர் நேப்பியர் அப்படிங்கிறது நம்ம கரும்பு தட்டை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புல். இரண்டு கரணைகள் உள்ள ஒரு பீஸ் ஒன்றாறு ரூபாங்க அதோட விலை. சர்வசாதாரணமாக இன்றைக்கி அதிகமான எண்ணிக்கையில் மக்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தேவைகள் அதிகமாக இருக்குது, அதை கொடுக்குற அளவுக்கு பொருள்கள் இல்லை. இந்த மாதிரி ஒரு தேவை இருக்கிறப்ப இந்த சூப்பர் நேப்பியர் போன்ற கரணை வகைகளை நம்ம தோட்டத்தில் வளர்க்குறது நம்மளுடைய நில இப்போ நம்மளுடைய கால்நடைகளுக்கும் முக்கியமானது, மற்றவங்களுக்கு விற்கவும் முக்கியமானது. சாஃப் கட்டர்னு இருக்குங்க. ஒரு ஹெச்பிலேருந்து ஆரம்பித்து ஒன்றரை ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, ஐந்து ஹெச்பி அப்படி இருக்குங்க. அதோடைய கொடுக்கக்கூடிய புல்லோட அளவுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ வந்து இதை கொடுக்க கொடுக்க இருக்கக்கூடிய க நல்ல தடிமனாக கரும்பு மாதிரி இருக்கக்கூடிய இதை வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸு மாதிரி நம்ம சின்ன சின்னதாக வெட்டும் வெட்டி கொடுக்குறப்ப மாடுகள் எளிமையாக சாப்பிட்றப்ப சீக்கிரம் அதோட வயிறு ஃபில் ஆகும். இருபது கிலோ ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த வகை புல்லை கொடுக்கறது ரொம்ப எளிமையானதுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குறைந்த தண்ணீரில் அதை வளர்க்குறதும் ஒரு தடவை வெட்டி எடுத்துட்டோம். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி அந்த இடைவெளியில் தான் நடுறோம். இப்படி நடும்போது பார்த்திங்கன்னா எப்படி நடலாம்னா ஒரு ப ஒரு நிலம் ஒரு தடவையும் அடுத்த முப்பத்தி ஐந்தாவது நாளில் இன்னொன்று நடலாம். அப்போ இந்த சுழற்சி அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குங்க தொடர்ச்சி தொடர்ச்சியாக. பொதுவாக நாற்பது நாள் அல்லது நாற்பத்தைந்து நாட்களுக்கு அப்புறம்தான் நம்ம சோளத்தை விற்பனை பண்ண பயன்படுத்துகிறோம். அப்படிங்கிறப்ப ஒன்றை வெட்டி அடுத்து வரப்ப திருப்பி உங்களுக்கு அது பலனுக்கு வந்துடும். அது ரொட்டீன் அனைத்து மாதங்களையும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு சுழற்சி முறையை நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும்.
குறைந்தபட்சம் மூன்றுலேருந்து நான்கு வருடங்கள் இதை வெட்டிக்கலாங்க. ஒரு தடவை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அடுத்து வளரணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து புல்லாக இருந்தாலும் அதிகமான தழைச்சத்து தேவைப்படக்கூடிய ஒரு பயிர். இப்போ உதாரணத்துக்கு அறுபது சதவீதம் தழைச்சத்து, இருபத்தஞ்சு சதவீதம் மணிச்சத்து, பதினஞ்சு சதவீதம் சாம்பல் சத்து அப்படி வச்சுக்கணும். அதாவது சாம்பல் முக்கியம். ஏன் அப்படின்னா கரும்பு மாதிரி நிற்கணும், நிற்கணும், பெருக்கணும். நிற்கணுங்கிறதுக்கு சாம்பல் வேணும், பெருக்கிறதுக்கு மணிச்சத்து வேணும், அதில் உள்ள ஃபில் ஆகிறது சேர்றதுக்கு தழைச்சத்து வேணும். அப்போ ஜீவாமிர்தமும் மீனமிலம் இது ரெண்டு மட்டும் இருந்தாலே போதுங்க, வேறு எதுவும் வேணாம். நிறையா கொடுக்க கொடுக்க வேகமான வளர்ச்சி வரும். தெளிச்சுக்கலாம். தேவைப்பட்டால் ட்ரைகோடர்மா விரிடி போட்டுக்கலாங்க. மாதம் ஒரு முறை ட்ரைகோடர்மா விரிடி போட்டால் அழுகலே இல்லாமல் இருக்கும். இதை மட்டும் செஞ்சோம்னாலே ரொம்ப ஈஸியான முறை இருக்குங்க. இன்னும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய கூடுதல் புல் வகைகள், வேலி மசாலா இருக்கட்டும், குதிரை மசாலா இருக்கட்டும், அகத்தி, இதையும் நம்ம இணைச்சு ஒரு ஆள் ஒருத்தங்க வந்து ரெண்டு மாடு வச்சுருக்காங்க அல்லது நாலு மாடு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மூட்டைகள் பிடிச்சு இருபத்தஞ்சி கிலோ மூட்டை பிடிச்சி புல் வகைகள் ஒன்று, இந்த மாதிரியான புரதச்சத்து அதிகம் உள்ள அந்த வகை புல் வகைகள் தனியாக, இப்படி நம்ம ஒரு ரேஷன் மாதிரி அவங்களுக்கு கொடுக்குறப்ப நமக்கும் பணம் கிடைக்கும், அவங்களுக்கும் ஒரு பொருள் கிடைக்கும். அப்போ வந்து அதிகமான கால்நடை பெருக்கம் வரத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். இதை ஒரு தொழிலாக எடுத்து பண்ணலாம். சுய உதவிக்குழு பெண்கள் எடுத்து பண்ணலாம். நம்மளை சுற்றி அவ்வளோ தேவை இருக்குங்க. யார் யாருக்கெல்லாம் வேணுங்கிற ஒரு விண்ணப்பத்தை மட்டும் எடுத்து நம்ம லிஸ்ட்டு போட்டுக்கிட்டோம்னாலே நம்மளால் செய்ய முடியும். சரிங்களா? அது கொஞ்சம் பாருங்கள், எங்கெங்கே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே தேர்ந்தெடுங்க. இந்த வேலையை அலட்சியமாக நினைக்காதீங்க. இது பறித்த மேலும் தகவல்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.